Hi friends, welcome to TJ Garden Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்குறது, இன்றைக்கி ஒரே ஒரு பார்சல், அதாவது ஒன்று தான் பேக் பண்ணணும். அதனால் வீடியோ எடுத்தேன். ஏன்னா நம்ம நிறைய அந்த மண்டே ஃபுல்லாகவே வந்து நம்ம சென்ட் பண்ணோம், அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய பிளான்ட்ஸ் இருக்கும்போது நம்ம இதை வந்து வெளியே வச்சோம்னா ஒரு 5 நிமிஷம் வெளியே விட்டாலும் வாடிடும். அதனால தான் பார்சல் அதிகமாக இருக்கிற போது நான் வீடியோ போடுறதில்ல. நான் முன்னே எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் வெளியே இருந்தாலும் அது வாடிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரே ஒரு பார்சல் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது மிக்ராந்தா ப்ளூ, அப்புறம் கொலராடா அந்த ஆரஞ்சு பீச் கலரில் வரும். இது வந்து ரெட் டேலி, 2 பேபிஸோடு இருக்குது இது. அடுத்து பார்க்குறது பாபி ட்ரிக்கெட். பாபி ட்ரிக்கெட் பார்த்திங்கன்னா டியூபர் ப்ரொபகேஷன் தான். இது வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது நம்ம தவிக்கன். தவிக்கன் வந்து நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு. பாருங்கள், ரூட்டே நல்லா வந்திருக்கு. இது பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி சும்மா நம்ம மண்ணில் வச்சோம்னாமே வளர்ந்துரும். இது பாப்ரன் பிங்க்கு, சொம்பு பட்றா மாதிரி இருக்கும். பட் சொம்பு பட்றா இல்லை, இது பாப்ரன் பிங்க். பாப்ரன் பிங்க்குக்கும் சொம்பு பட்றாக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது சொம்பு மேமு. சொம்பு மேமு ஒரு நல்ல பிங்க்கு, இப்போ அந்த நல்ல டார்க் கலரில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இது ஒரே ஒரு பார்சல் இருக்குது அப்படின்னு சொன்னால்தான் இது என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இது எல்லாமே ஒரே வீட்டுக்கு தான் போகுது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த ஃப்ளவரிங் பிளான்ட்டாக இருக்குது இல்லைங்களா, அது உங்கள்கிட்ட வந்ததுமே பிளான்ட் பண்ணணும். டியூபரை வந்து ஒரு 10 டேஸ் தண்ணியில் போட்டு வச்சாலும் ஒன்றும் ஆகாது, ஓகேங்களா. ஃப்ளவரிங் பிளான்ட்டை நீங்கள் எங்கே வாங்கினாலும் அன்றைக்கே பிளான்ட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல் ரெடி பண்ணிக்கோங்க. பட் இந்த டியூபர்ஸ் எல்லாமே வந்து 1 வீக் தண்ணியில் போட்டு வச்சாலும் ஒன்றும் ஆகாது. அந்த டியூபரில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தை அதை எடுத்துக்கிட்டு நல்லா வளரும். Thank you for வாட்சிங்.